ஆண்டவர் இன்னொரு இடத்துல சொன்னார், அந்நாட்களில் அநேகர் வந்து உம்முடைய நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உம்முடைய நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்று சொல்லுவார்கள். அப்பொழுது ஆண்டவர் என்ன சொல்வாரா? உங்களை நான் அறியேன், அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று சொல்லுவார். ஏன் சொல்றாரு? நீங்க ஊழியெல்லாம் செய்தது உண்மைதான், நீ பிரசங்கம் பண்ணது உண்மைதான், நீ கதாபிரசங்கம் பண்ணது உண்மைதான், நீ நிறைய காணிக்க கொடுத்தது உண்மைதான், நீ ஒழுங்காக கோயிலுக்கு வந்ததும் உண்மைதான், நீ நிறையா பைபிள் வாசித்ததும் உண்மைதான், எல்லாம் உண்மைதான். ஆனால் உன்னை எனக்கு தெரியாது. ஏன்? நீ வாசித்ததின்படி நடக்கலை, நீ பிரசங்கித்ததின்படி நடக்கலை, அதனால உன்னை எனக்கு தெரியாது. என்னை ஆண்டவருக்கு தெரிய வேண்டுமானால் நான் என்ன செய்ய வேண்டும்? நான் ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ வேண்டும். மூளையில அறிஞ்சா போதாது, வாழ்க்கையில காட்டணும்.